பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா நான் அடிச்சதால நோயே எட்டி பார்க்காம இருந்துச்சு. ஒரே மாதிரி சைஸ், ஒரே மாதிரி காய் எல்லாம் ஒரே சைஸ்ல ஊறிடுச்சு. ஒரே நேரம் ஸ்பைரிலமும் ரைசோபியமும் கொஞ்சம் டைகோடர்மா விரிடி இஎம் எல்லாம் மிக்ஸ் பண்ணி இந்த வருஷம் பிரிட்டோராஜ் சார் வீடியோ பார்த்துட்டு ஃபுல்லாக அவர் என்னென்ன சொல்கிறாரோ அதை அப்படியே ஏ டு செட்டு எதுவுமே மிஸ் பண்ணாமல் இதை நான் ஃபாலோ பண்ணேங்க. முப்பதுலேருந்து நாற்பது பர்சன்டேஜ் அதிகமான மகசூல் கிடைச்சிருக்கு.
இயற்கை விவசாயத்தை நம்புவோம், கண்டிப்பா நல்லா இருப்போம்.
பேர் தமிழ்வாணன், குட்டம் ஊராட்சி, கோட்டூர், வேடசந்தூர் தாலுக்கு, திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்ங்க. நான் ஒரு ஏழு எட்டு வருஷமாக இயற்கை சம்மந்தப்பட்ட ஆர்வமாக இருக்கோம். நம்ம வந்து நாட்டு மாடு, நாட்டுக்கோழி, நாட்டு ஆடுகளை வளர்த்திக்கிட்டு இருப்போம். விவசாயம் பண்ணுறதுக்கு இந்த ரெண்டு மூணு வருஷமாக அந்த கொரோனாக்கு அப்புறம் தோட்டத்தில் தண்ணி, அதுக்கு முன்னாடி தண்ணி கொஞ்சம் கம்மியாச்சு. இப்போ தண்ணி இருந்ததுக்கப்புறம் நாங்கள் விவசாயம் இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக இந்த ஃபார்மில் ஃபுல்லாக இன்ட்ரெஸ்டடாக ஆர்கானிக் ஃபார்மிங் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். போடுவோம். மக்காச்சோளத்தில் பெருசாக நம்ம வருமானம் இருக்காது. சின்ன வெங்காயத்தில் எங்களுக்கு நல்ல வருமானம் இருக்குது, எல்லா வருஷமும் வரும். ஒவ்வொரு வருஷமும் சின்ன வெங்காயம் துறையூர்லேருந்து போய் காயிட்டு வந்து நடுவோம். அப்போ இந்த வருஷம் பிரிட்டோராஜ் சார் வீடியோ பார்த்துட்டு ஃபுல்லாக அவர் என்னென்ன சொல்கிறாரோ அதை அப்படியே ஏ டு செட்டு எதுவுமே மிஸ் பண்ணாமல் இதை நான் ஃபாலோ பண்ணேங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஏக்கருக்கு ஆறு டிராக்டர் நம்ம இது ஆட்டு எருவு போட்டோம். ஆட்டு எருவு போடும்போது அசோஸ்பைரிலமும் ரைசோபியமும் கொஞ்சம் டைகோடர்மா விரிடி இஎம் எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஃபுல்லாகவே அந்த தொழு உரத்தோட மிக்ஸ் பண்ணி ஃபஸ்ட்டு நம்ம ஊட்டமேட்டி தொழு உரம் மாற்றி தான் இதை போட்டாங்க. நட்டதுக்கப்புறம் விதை நேர்த்தி எதுவும் நான் பண்ணல. விதை நேர்த்தி பண்ணாமல் விதை நேர்த்தி பண்ணுற கொஞ்சம் அன்றைக்கி சமுத்திரப்பாமே, அதனால காய் நடவு முடிஞ்சு அடுத்த தண்ணி உயிர் தண்ணி விடுறப்ப நம்ம டைகோடர்மா விரிடி ஒரு ஏக்கருக்கு ஒரு லிட்டர் கலந்து விட்டுட்டோங்க. அது மாதிரி அதை ரெண்டு ட்ரிப் விட்டோம். அடுத்து இப்போ பெருசாக பூச்சி தாக்குதலோ நோய் தாக்குதலோ எதுவும் வரல. நான் பத்திலை கஷாயம் இந்த இது பத்திலை போட்டு இந்த பூச்சி வெட்டி தயாரித்து வச்சுருந்தோங்க. பதினஞ்சாம் நேரத்து ஒரு டேங்க்கு முந்நூறு எம்எல் வச்சு அந்த பூச்சி வெட்டி கரைசல் நான் அரைச்சி விட்டேன். பதினஞ்சாயிரத்து வரைக்கும் வேறு பெரிய பக்குவம்லாம் பண்ணல. அப்புறம் அடுத்து ஒரு முப்பதாவது நாள் சின்ன புழு வந்து சார்கிட்ட கேட்டேன், பேசிலஸ் துர்ஜியன் சீசன் ஒன்று சொல்லியிருந்தாருங்க. அதை வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு லிட்டர் வாங்கி நீங்கள் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அடிக்க சொன்னாங்க. அப்படியே ஃபுல்லு ஃபுல்லாகவே அப்படியே கட்டுப்படி ஆச்சுங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு நோய் தாக்குதல் இல்லை. மீன் அமிலமும் இஎம்மும் மாறி மாறி ஒரு வாரத்துக்கு ஒருக்கா இதை மாறி மாறி விட்டுட்டு இருந்தாங்க. அடுத்து முப்பதாம் நாள் ஒரு ஏக்கருக்கு எழுபது கிலோ ஜிப்சம் போட சொன்னார். எழுபது நூறு கிலோ ஜிப்சம் நான் போட்டுட்டு இருந்தேங்க. சாம்பல் அடுப்பு அடுப்பு சாம்பல் போட சொன்னால் மணிச்சத்துக்கு நிறையா கிடைக்கும்னு சொல்லி அடுப்பு சாம்பல் போட சொன்னார். அடுப்பு சாம்பலில் கூட நான் மோரோட மிக்ஸ் பண்ணி அடுப்பு சாம்பல் மோர் எல்லாம் மிக்ஸ் பண்ணி பூச்சி விரட்டி அதுக்குள்ளேயே மிக்ஸ் பண்ணி அப்படியே காட்டில் ஃபுல்லாக தூவி விட்டோங்க. அது ஒரு நூற்றம்பது இரநூறு கிலோவுக்கு ஃபுல்லாக தூவி விட்டோங்க அடுப்பு சாம்பல். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அது போட்டதுக்கப்புறம் தான் பாஸ்போ பாக்டீரியாவும் பொட்டாஸ் பாக்டீரியா விட்டோங்க. பாஸ்போ பாக்டீரியா பொட்டாஸ் பாக்டீரியா விட்டதுக்கப்புறம் தான் கால் பிரிஞ்சதுக்கப்புறம் அந்த நோய் தாக்குதலே வரல. பயிர் நல்லா வளர்ச்சி கிடைச்சிதுங்க. காய் நல்லா பிரிஞ்சிருச்சு. இப்போ அறுபத்தஞ்சாவது நாள் நமக்கு டோட்டலாகவே எல்லாமே முடிஞ்சிருச்சு. காய் வந்து எண்பது மனு நட் இது ஃபுல்லாகவே ஒரு ஏக்கருக்கு எண்பது மனு நட்டுருக்குங்க.
எண்பது மணின்றது எத்தனை கிலோ வரும்?
எட்நூறு கிலோ இருக்கும். எட்நூறு கிலோ நட்டுருக்குறோம். எட்நூறு கிலோவுக்கு கிட்டத்தட்ட எண்பது மூட்டை எழுபது மூட்டை தான் வருங்க. இந்த அளவு நூற்றி இருபது மூட்டை தாண்டி வரும்.
வரும் கூட.
இப்போவே எழுபது மூட்டை எடுத்துட்டோம்.
இப்போ எழுபது மூட்டை ஆல்ரெடி
பகுதி கால் எடுத்துருக்கு பகுதி காடு எடுத்துருக்கிறவங்க. அறுபது மூட்டை ஸ்டோரேஜ் பண்ணியாச்சு. இன்னும் ஒரு பத்து மூட்டை இப்போ எடுத்து நூற்றி இருபது மூட்டை குறையலாம் வரும். ஒரு முப்பதுலேருந்து நாற்பது பர்சன்டேஜ் அதிகமான மகசூல் கிடைச்சிருக்கு. இந்த தடவை மகசூல் கிடைச்சிருக்கு.
அதிகமாக நமக்கு கிடைச்சிருக்கு. சராசரியாக நமக்கு கிடைக்கிற
மகசூல் முப்பது பர்சன்ட் கண்டிப்பாக இந்த தடவை எக்ஸ்ட்ரா வந்துருக்குங்க.
காய்.
எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. இப்போ இதில் இந்த ஒரு கீழ் எடுத்தோம்னா ஒரு மூட்டை வந்துடுது. இங்கே இருந்தாங்க
இந்த ஒரு கீழே எடுத்தோம்னா ஒரு மூட்டை
ஒரு மூட்டை நிறைய. இதே மாதிரி நூற்றி எண்பது கீழ் இருக்கு.
நூற்றி எண்பது.
நூற்றி எண்பது கீழ் எல்லாத்துலேயுமே நல்ல மகசூல். ஒரே மாதிரி சைஸு, ஒரே மாதிரி காய் எல்லாம் ஒரே சைஸில் ஊறிடுச்சு. ஒரே நாளாக கரெக்டாக இருக்கு.
சரி சரி. நீங்கள் இதுக்கு வந்து வேற நிலம் தயாரிப்பு பண்ணுறப்ப பலதானிய விதைப்போ மற்றபடி ஊட்டமேட்டிய தொழு உரம் எதுவும் போடுறதுக்கு வாய்ப்பு இருந்ததா?
பலதானிய விதைப்புக்கு போகலைங்க. நான் தொழு உரத்தை தான் ஊட்டமேட்டி அவர் சொன்ன மெத்தடில் அந்த நுண்ணூட்டங்கள்லாம் கொடுத்துட்டோம். நுண்ணூட்டம் கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் ட்ரைகோடர்மா விரிடியமும் சூடாமோனஸும் நிறையா பயன்படுத்துனாங்க. இதில்
அந்த நோய் தாக்குதல் வர்றதுக்கு முன்னாடியே ப்ரிகாஷன்.
எதையுமே வந்து நோயே வரலைனாலும் அதை செஞ்சுக்கிட்டே தான் இருந்தேன். நோய் வர்றதுக்காகலாம் வெது வெயிட் பண்ணுறது இல்லைங்க. அவர் எந்த ஷெட்யூலில் சொல்கிறாரோ அந்த ஷெட்யூல் அவர் சார்ட்ட கேட்டால் அவர் ஒவ்வொரு நாள் பக்குவத்தை வந்து அவர் வாட்ஸ்அப் பண்ணிடுறாருங்க.
சார் வணக்கம் சார். இப்போ வந்து நீங்கள் முப்பதாவது நாள் கண்டிப்பாக செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு ஏக்கருக்கு எழுபது கிலோ ஜிப்சம் நம்ம நிலத்துல தூவி விடணும். அது மாற்றம் இருக்கக்கூடாது, கண்டிப்பாக செய்யணும். ரெண்டாவது வந்து முப்பதாவது நாள் அப்படிங்கிறப்ப ஏக்கருக்கு எழுபதுலேருந்து நூறு கிலோ அளவுக்கு ஜிப்சம் தூவி விடணும்.
சரி சரி.
அந்த ப- பத்தாவது நாள் பண்ணுறது, பதினஞ்சாவது நாள் பண்ணுறது, இருபதாவது நாள் பண்ணுறது, முப்பதாவது நாள் பண்ணுறது, நாற்பத்தஞ்சு நாள் பண்ணுறது, ஐம்பது கடைசியில் எடுக்கிறதுக்கு முன்னாடி பண்ணுறது எத்தனையுமே எழுதி அட்டவணை அமைச்சிடுறாரு.
ம்.
அந்த ஷெட்யூல் பிரகாரம் என்னென்ன வேணுமோ ஒன்றுமே மிஸ் பண்ணலைங்க. அதை அப்படியே செஞ்சதுனால வந்தது தான் இதோட நல்ல ரிசல்ட்.
இப்போ இந்த நீர் பாசனத்துக்கு பொதுவாகவே நம்ம அந்த பாத்தி பாசனம் சொல்லிட்டு வாய்க்கால் பாசனம் செய்வாங்க.
ஆமாம்.
ஆனால் நீங்கள் இங்கே தேர்வு செய்திருக்கக்கூடிய முறை வந்து மெயின் அந்த வரப்புல போகக்கூடிய இதில் வந்து ஒரு இது ரெண்டு இன்ச் பைப்புங்களா?
ரெண்டு இன்ச்சு பைப்பில்
ரெண்டு இன்ச் பைப்பில் சிக்ஸ்டீன் எம்எம் லேட்டர் ஆக்சுவலாக சிக்ஸ்டீன் எம்எம் பதினாறு எம்எம் பைப்புங்க.
பதினாறு ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
இந்த பதினாறு எம்எம் பைப்பை பயன்படுத்திருக்கிறீங்க, இது என்ன காரணம்?
பாத்தி பாத்தி முடிக்கிறதுக்கு காரணம் இப்போ வந்து ஆள் பற்றாக்குறையினால பா நம்ம கரண்ட் ப்ராப்ளம் ஆள் ப்ராப்ளத்தினால பாத்தி பிடிச்சி தண்ணி வாய்க்கிற அளவுக்கு நமக்கு இப்போ கொஞ்சம் வேலை வேலை அதிகமாக இருந்துச்சுங்க.
பாத்தியும் முடியாமல் இருக்கிறீங்க.
சொட்டு நீர் போட்டோம்னால அந்த போர் தண்ணியில் நம்ம உப்பு போய் அடைஞ்சு ஒரு ரெண்டு வருஷத்துல அந்த சொட்டு நீர் டியூப் மறுபடியும் நம்ம சுத்தம் பண்ண முடியாமல் இருந்துச்சு. இந்த மாதிரி போட்டுட்டோம்னா சொட்டு நீரை காட்டிலும் நல்லா ஈல்டு கிடைக்குதுங்க. எல்லாம் இப்போ இப்படி தான் நிறைய விவசாயி யூடியூப் பார்த்து ஒவ்வொரு விவசாயி பண்ணுறாங்க, நான் பண்ணதுங்க. நல்லா தான் இருக்குங்க. ஆனால் தண்ணி அதிகமாக இப்போ செலவாகுது.
நல்லா இருக்கு. இதுல தண்ணி நிறைய.
சொட்டு நீர்னா தண்ணி இவ்வளோ தேவையில்லைங்க.
ஆ
இதோட வந்து நம்ம வாய்க்கால் பாசனத்துக்கு எவ்வளோ தண்ணி யூஸ் பண்ணுறோமோ அதே தண்ணி இதுலேயும் போகும்.
வாய்க்கால் அளவு தான் இதுல செலவாகுது.
தண்ணி இதில் வந்து நம்ம இருந்து பாய்க்கிற தேவையில்லைங்க.
இதுல நாம தண்ணி ம்.
ஓரளவுக்கு செலவுகள் ரொம்ப குறைவு. பாத்தி செலவு இல்லை, பாத்தி வெடிக்கிற பார்க்கிற வேலை இல்லை. ஆனால் தண்ணி வந்து அதிகமாக இருந்தால் தான் செட் ஆகும்.
அஹ் வெங்காயம் தண்ணி நிறைய இருந்தா
வெங்காயம் நிறையா இருக்கிறப்ப தான் இந்த மாதிரி சிஸ்டம் வந்து உங்களுக்கு செட் ஆகும். இல்லைன்னா ட்ரிப்பு போட்டிருந்தோம்னா இதே மாதிரி நூறு ஏக்கர் கூட நடலாம். இது வந்து நம்ம வாய்க்காலில் பாயிரும்.
இந்த ட்ரிப் இரிகேஷனுக்கும் இதுக்கும் உங்களுக்கு வந்து ஈல்டு வைஸ் டிஃபரன்ஸ் வருதுங்களா எதுவும்?
ட்ரிப்பில் ஈல்டுலாம் தண்ணி கம்மியாக இருந்தாலே அது ஓரளவுக்கு அது மேனேஜ் பண்ணும். இது தண்ணி அதிகமாக வேணும் இந்த ட்ரிப் இரிகேஷன் சிஸ்டத்துக்கு.
ஓ, இதுல இந்த சிஸ்டம்க்கு தண்ணி கூட நாங்க இருக்கு.
தண்ணி கூட செலவாகுங்க.
நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க இந்த வெங்காயம் அந்த காய்
ஆனால் ஆமாம், அது ஒரு சொட்டு நீரில் போடுறத காட்டிலும் இந்த மாதிரி போடுறதுல அதிகமான மகசூல் இருக்கு, உண்மையிலேயே இருக்கு இருக்கு.
இருக்கு
அது என்ன, அது எங்கனால இல்லை, இந்த தடவை நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இந்த தடவை
இந்த தடவை ஃபுல்லாக ஏ டு செட்டு நம்ம ஆர்கானிக்காக ஃபாலோ பண்ணதுனால என்னவோ இப்படி வந்திருக்கேன்னு நம்ம சொல்ல முடியாது.
இப்ப நீங்க ஒவ்வொரு முறை தண்ணி விடுறப்போ ஏதாவது இடுபொருட்கள் கொடுக்க வாய்ப்பு இருக்குங்களா?
இதுல அப்படியே ஒவ்வொரு தடவையும் நான் ஃபஸ்ட்டு இதில் வந்து அதிகமாக இட முடியாது, நம்ம ஸ்ப்ரே பண்ணதான் அதிகமாக இருக்குங்க. இதில்
என்னென்ன ஸ்ப்ரே பண்ணீங்க?
பஞ்சகாவியா வந்து ஒரு பதினஞ்சாம் நாள் பண்ணோம். ஜீவாமிர்தம் வந்து ஃபுல்லாகவே இது தண்ணியில் விட்டுறதுங்க.
ஓ, ஒவ்வொரு முறை தண்ணி வர்றப்போ ஏதாவது ஒரு இடுபொருள்.
ஒரு ஒவ்வொரு வாரமும் ஜீவாமிர்தம் விடுவோங்க.
சரிங்க,
அமிர்த கரைசல் ஒரு பதினஞ்சாம் நேரத்து விட்டேன் ஃபஸ்ட்டு.
சரி சரி.
அடுத்து ஜீவாமிர்தம் முப்பது பதினஞ்சாம் நாள் தண்ணி பன் இருபத்தி ரெண்டாம் நாள்லேருந்து ஜீவாமிர்தம் ஜீவாமிர்தம் விட்டோம். எல்லாமே நான் தயாரிச்சுக்க நாட்டு மாட்டு நம்மகிட்ட இருக்கு, அதை நம்ம ஈஸியாக தயாரிச்சுக்க தெரியும். அதுக்கப்புறம் பஞ்சகாவியாவோட பொட்டாஸ் பாக்டீரியா, பாஸ்போ பாக்டீரியா, அப்புறம் பாம் கரைசல், இதெல்லாம் அப்படியே ஒரு அது இரநூறு லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அப்படியே ஸ்ப்ரே பண்ணி விட்டுருவேங்க.
இது நமக்கு விவசாயிகளுக்கு சற்று கூடுதலான வேலை இல்லைங்களா? பொதுவாகவே நாம ஒரு கெமிக்கல் ஃபார்மிங் பண்றப்ப நாம ஒரு ஒரு யூரியாவையோ மற்ற எக்ஸாரோ ஏதோ ஒரு கெமிக்கலையோ நாம ஒன்ஸ் கொடுத்துட்டு நாம ஒரு ரெண்டு முறை ஆட்களுக்கு ஸ்ப்ரே அடிக்கிறத காட்டிலும் இது உங்களுக்கு கூடுதல் சு- சுமையா தெரியலையா?
ஒன்று, நம்ம வந்து மண்ணில் இருக்கிற நுண்ணுயிர் பெருக்கத்தை கொண்டு வந்துடுறோம். கூடுதல் வேலையாக தெரிகிறதுனா இது அதை விட மகசூல் வந்து நமக்கு ரெண்டு ரெண்டு மடங்கு லாபம் வர்றப்ப அந்த வேலையை ஒரு பெரிய நமக்கு கஷ்டமாவே தெரியல. இன்பமா அந்த காட்டுக்குள்ளே போகும்போது அந்த வெங்காய பயிர் தில் தில்னு இருக்கிறப்ப நம்ம அடிக்கிறப்ப நமக்கு சந்தோஷமா தான் இருந்துச்சுங்க. அது கஷ்டமாலாம் தெரியல. அதை விட நமக்கு காஸ்ட்லி அவங்க இப்போ யூரியாவோ ஏதோ வாங்குறப்ப இது சும்மா ஒரு டப்பா இரநூறுவா ஒரு லிட்ரு, அதை வச்சு நான் ஒரு ஏக்கருக்கு முடிச்சிடுறேன். அது அந்த கோழி அவங்களுக்கு அந்த உரக்கடை கொடுக்குற கோழி ஒரு ஆட்கள் கொடுத்தா அவங்களே செஞ்சு கொடுத்துருவாங்களே. இதை
ஆட்களுக்கு ஒரு வேலை கொடுத்த மாதிரி
வேலையை கொடுத்த மாதிரியே மண்ணுக்கு நல்லா உயிர் கொடுத்த மாதிரி இருக்குதுல்ல.
இப்ப
ரொம்ப சாஃப்ட் ஆயிடுச்சு இப்போ எல்லாம். இப்போ கையில முதல்ல குச்சி வச்சு நோண்டி எடுப்பாங்கல்ல, அது கிடையாது.
ம்,
இப்போ சும்மா கையில தொட்டாவே காய் அப்படியே வந்துடுதுங்க.
வந்துருது.
எந்த ஒரு கருவி இல்லாம அவங்க வாட்டு கையிலேயே பிச்சு வச்சிடறாங்க, பிச்சு எடுத்துறாங்க.
பிச்சு எடுத்துடலாம். பிடிங் கொடுக்கணுன்றதுக்கான ஒரு
பிடிங் கொடுக்கறதுக்கு ஈஸியா இருக்கு. எல்லாம் அவங்களே கொஞ்சம் அனுபவிச்சு சொல்றாங்க.
ம்.
இப்போ இது முப்பதாம் நாள் பயிருங்க. அடுத்து இளம்பட்டை நட்டுருக்கிறேன் சார் கேட்ட மாதிரி.
ஓ சரி சரி. இது எத்தனை? முப்பது நாள்.
முப்பது நாள் ஆயிருக்குங்க.
ஓ சரிங்க.
முப்பது ஜிப்சம் போட்டிருக்கேன் நேற்று தான் ஜிப்சம் போட்டு.
சரி சரிங்க.
இதுக்கு முன்னாடி மீனமிலம் இது அவர் சொன்ன அத்தனையும் ஃபாலோ பண்ணியிருக்கேன். இதில்
சரி சரி. இதுல மருந்து எத்தனை முறை அடிச்சுன்னு சொன்னீங்க?
இதில் வந்து பதினஞ்சாம் நாள் ஒரு மருந்து அடிச்சேங்க.
சரிங்க.
பதினஞ்சாம் வந்து நம்ம பூச்சி விரட்டி அடிச்சு நான் நானாக தயாரிச்சு இந்த பத் பத்திலை கஷாயம் தான் இங்கே கிடக்கிற ம தலையெல்லாம் வெட்டி ஒரு இருபது கிலோ ட்ரம்மில் வெட்டி கொத்தி போட்டு அதுக்கப்புறம் இருபது லிட்டர் கோமியத்தை ஊற்றி ஒரு இருபத்தஞ்சு நாள் முப்பது நாள் ஊற வச்சு அதில் வடித்து இதை அடிச்சாங்க.
என்ன பூச்சி விரட்டி அடிச்சு?
முப்பதாம் நாள் தான் அந்த ஒரு புழு வந்துச்சுங்க இதுக்கு. அந்த புழு வந்ததுக்கு அவர் சொன்ன அந்த மருந்து இப்படி வாங்கி ஒரு ஒரு லிட்டர் இரநூறு லிட்டர் ஒரு லிட்டர் கலந்து அதை ஸ்ப்ரே பண்ணியாச்சு. மொத்தம் ஒரு பதிமூணு டேங்க் வரும் இதில் பவர் ஸ்ப்ரேலேயே நான் அடிச்சிடுவேன்.
நீங்களே அடிச்சிடுறீங்க?
ஈவினிங் டயத்தில் அடிப்பேன் எல்லாமே. வேலையை முடிச்சுட்டு வந்து ஈவினிங் டயத்தில் அடிச்சோம்னா
அது ஏன் ஈவினிங் அடிக்கிறீங்க? யார் சொன்னாங்க?
டெம்பரேச்சர் கம்மி. இந்த நம்ம கொடுக்குறது பூரா உயிரோட்டங்க இல்லையா? டெம்பரேச்சர் கம்மியாக இருந்தால் தானே அது போய் உள்ளே போய் பழுகி பெருகும்.
அதனால நீங்க
இந்த டயத்தில் அடிச்சோம்னா அது செத்து போயிருங்கள உள்ள மண்ணுக்குள்ளே போட்டோம்னா. நம்ம கொடுக்குறது பூரா ஆர்கானிக் வரும். அதுக்கு உயிரோட இருக்கிறத தான் உயிரோட சேர்க்க முடியும். இது நொச்சி இலை, வேப்ப இலை,
என்ன சார் ஸ்மெல்லு பயங்கரமா இருக்கு. இது என்னது? என்னென்ன போட்டிருக்கு?
நொச்சி இலை இருக்கு, வேப்ப இலை இருக்கு, மருத இலை இருக்கு, எருக்க இலை இருக்கு, பிரண்டை, சோத்து கத்தாழை, வாழை மரத்து இலை இருக்கு, மாதுளை இலை இருக்குங்க.
இது எல்லாமே எவ்வளவு, என்ன அளவு எடுத்தீங்க?
எல்லாமே ஒரு ரெண்டு கிலோ மொத்தம் டோட்டலாக கொத்தி பீஸ் பீஸாக ஆக்கிட்டேங்க.
சரி.
கொத்தி ஒரு இருபத்தஞ்சு கிலோ மொத்தம் பசுந்தாள் ஓரமாக இருந்துச்சு. அதில் இருபத்தஞ்சு லிட்டர் கோமியத்தை ஊற்றி ஒரு இருபத்தஞ்சு நாள் ஃபுல்லாக ஒதுக்கி வச்சேன்.
ம்.
ஒதுக்கி வச்சு பயங்கர சுமலாக இருக்கு. இதை வந்து ஒரு பத்து நாளைக்கு ஒருக்கா ஸ்ப்ரே பண்ணிட்டோம்னா
பத்து நாளைக்கு ஒருக்க எவ்வளவு ஸ்ப்ரே பண்ணுவீங்க? இதெல்லாம் வடிகட்டி எடுக்கும்.
முந்நூறு எம்எல், பத்து லிட்டர் டேங்க்கு முந்நூறு எம்எல் ஊற்றுவேன்.
பத்து லிட்டருக்கு முந்நூறு எம்எல். இது பத்திலை கஷாயம்.
முந்நூறு எம்எல் ஆமாங்க. இதை வந்து ஒரு பாஞ்சு நாளைக்கு ஒருக்கா நான் அடிச்சதால நோயே எட்டி பார்க்காம இருந்துச்சு. பெருசாக நம்ம நோய் வருதுன்னு சொல்லி காத்துட்டு இருக்கிறது இல்லைங்க. வந்தாலும் வரலைனாலும் இதை அடிச்சு விட்டுறது. அப்படியே வரலைன்னா கூட காட்டுல நீர்வழி பாசனத்தையும் கொஞ்சம் விட்டுருவாங்க. இது எக்ஸஸா இருக்கிறத
ம்.
இதை வடிச்சுக்கணும் ஸ்ப்ரே.
இது அப்படியே நமக்கு சேம் நமக்கு அந்த ஜீவாமிர்தம் கலக்கிறப்ப ஒரு ஸ்மெல் வரும் இல்லையா, அதுல கொஞ்சம் டார்க்கா இருக்கு அந்த ஸ்மெல்.
ஆமாம், எருக்கையில் அதிகமாக இருக்குல்ல, எருக்கையில் இருக்கு, வேப்பையில இருக்கு, நொச்சி நல்லா வாசமா இருக்கு, பிரண்டை கொஞ்சம் நிறையா போட்டுருவேன்.
நெருக்கல இருக்கனால. பத்து லிட்டருக்கு முந்நூறு எம்எல் கலந்து ஸ்ப்ரே பண்ண போதும், வேர்ல கொடுக்க வேண்டியதில்லை.
முந்நூறு எம்எல் கலந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். வேர்ல கொடுக்குற மாதிரி இரநூறு லிட்டர் தண்ணியில நான் மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் ஒவ்வொரு ட்ரிப்பாக கொண்டு ஊற்றுறேங்க.
ம்.
நான் ஊற்றிட்டு இருந்தேன்.
உள்ள ஊத்துறத நீங்க தெளிக்கிறதுனால பத்து லிட்டருக்கு முந்நூறு எம்எல் ஈஸியா இருக்கு.
அது கொஞ்சம் கஷ்டம், தெளிக்கிறது எனக்கு ஈஸியாக இருக்கு, ஈஸியாக இருக்கு.
இதை நீங்க தெளிச்சதுக்கு அப்புறம் வித்தியாசம் எதுவும் பாக்குறதுக்கு?
வித்தியாசம் நமக்கு நோய் தாக்குதலே வரவே இல்லையே.
ஓ, நம்ம அட்வான்ஸ்டாவே வர்றதுக்கு முன்னாடியே தெளிச்சு.
வந்தா வரலையே நம்ம இந்த இதை கடமை செஞ்சிட்டோம்னா அதுக்கப்புறம் அது கம்முண்டு எதிர்ப்பு சக்தியா இருந்துக்குங்க. வேறு வழியா கொடுக்குற நுண்ணூட்டங்கள் அந்த டைகோடர்மா ஒரு டீமும் சூடாமோனஸுக்குமே ஈஸி நல்லா ரிசல்ட் கிடைக்குதுங்க.
ம். ம்.
அந்த வேர்ல இருக்க எந்த தாக்குதலுமே இல்லாம குத்தல் காயே ஒரு காய் கூட கிடையாது.
ம். ஆமா, பார்த்தோங்க, உள்ள பார்த்தோம் குத்தல் காய் இல்லை.
குத்தல் காய் இல்லை, பொடி வெட்டு காய், களிவெட்டு காயுமே கிடையாது.
ம்.
ஒரே மாதிரி ஒரே லெவல்ல இருக்கு.
ம்.
காரணம் என்னன்னா அந்த சூடாமோனஸும் டைகோடர்மா விரிடி தான்.
சந்தைப்படுத்துறது சாதாரணமாக ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டுக்கு தாங்க கொண்டு போவோம்.
சரி சரி. இது காய்கள் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கு. இது போக போக இந்த காயினுடைய சைஸ் அந்த பக்கம் தண்ணி போக போக எதுவும் குறையுதா, மாற்றம் தெரியுதா?
இது இப்போ இப்போ இங்கே இந்த ஸ்டார்டிங்கில் நம்ம உரம் விடுறப்ப இந்த தனி அங்கே போகும்போது இதை விட டபுள் மடங்கு காய் தான் அங்கே இருக்கும்.
அங்க கூட தான் இருக்கு.
இங்கே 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 இருக்கிறத விட அங்கே டபுள் மடங்கு காய் இருக்குங்க. நல்லா இருக்கு. அதோட
சரி சரி. இதுல வந்து உங்களுக்கு இப்படி இருக்கனால அந்த தண்ணீர் பாய்ச்சுற அந்த ஆள் செலவு சுத்தமா இல்லை.
சுத்தமாக இல்லைங்க. எல்லாம் அம்மாவே பாய்ச்சிருவாங்க.
இரண்டாவது நாம அந்த பார் எடுக்கக்கூடிய, இப்ப நீங்க இந்த இந்த வகை பார் போட்டிருக்கீங்கல்ல, அது ஆக்சுவலா தனியா பார் எடுத்ததை நம்ம உழவுலயே அஞ்சு கலப்பையில அஞ்சு கொஞ்சம் கூட இருக்கு.
டிராக்டர்லேயே டிராக்டர்லேயே ஓட்டி விட்டாங்க. இது
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பதினோரு காய்கள் வெடிச்சிருக்கு.
எவ்வளோ காய் வெடிச்சாலும் எல்லா காயுமே ஈவனாக ஒரே சைஸில் இருக்குங்க. அது வரை இது இப்போ நல்லா பாருங்க தெரியல. வெடிச்சது பூரா அப்படியே பெருவிட்டார். ஒரே சைஸில் இருக்கு, ஒரே சைஸ்.
ஒரே சைஸ். நீங்க இப்ப இயற்கை விவசாயம் பண்ணணும்னு நினைக்க, வெங்காயம் விவசாயம் பண்ண வரவங்களுக்கு நீங்க எதுவும் சொல்லக்கூடிய அட்வைஸ் ஏதாவது?
தொழு உரம் கண்டிப்பாக ஒரு அஞ்சு டிராக்டர் ஒரு ஏக்கருக்கு ஓட்டிடணும்.
சரிங்க,
தொழு உரம் கரெக்டாக இருக்கணும். தொழு உரத்தோட நுண்ணூட்ட கலவையை சேர்த்து போட்டோம்னா அந்த வேரழுகல் வர்றது வராது, மேலே நுனிக்கர்கள் வர்றது வராதுங்க. அது ஃபஸ்ட்டு மண்ணை சரி பண்ணிக்கலாம்.
வராதுங்க.
மண்ணை சரி பண்ணிக்கிட்டாவே அடுத்து என்ன வச்சாலும் நல்லா வரும்.
நல்ல
விதை தேர்ந்தெடுக்க நல்லா விதையை தேர்ந்தெடுத்துக்கலாம்.
நல்ல விதத்தை
அறுபது நாள் ஒரு நாற்பத்தஞ்சு நாள் கண்ணு கருத்துமா நம்ம காட்டுக்குள்ளே இருந்துட்டோம்னா நாற்பத்தஞ்சு நாள் கரெக்டாக இருந்தோம்னா போதும், அதுவாக காய் வந்துடும்.
வந்து என்ன ரகம் நீங்க எடுத்தேன்னு சொன்னீங்க?
கோ ஃபோர் நினைக்கிறேங்க இது.
கோ ஃபோர்.
கோ ஃபோர் நம்ம வந்து துறையூர்லேருந்து வந்த காய்ங்க இது.
எங்க விதை காய் வாங்க? சரி சரி.
துறையூர்
மறுபடியும் அங்கே எதுவும் அந்த அங்கே போனால் எப்போ விதை கிடைக்குமா?
சீசனுக்கு தான் கிடைக்கும். நம்ம வந்து இது வைகாசி மாதம் சின்ன வெங்காயம் இங்கே எங்கே நமக்கு சீசன், அதான் பட்டம் நமக்கு. ஆடி காற்றுல நம்ம பட்டம் ஓடுறதுக்கு அது சுகமாக இருக்கும். அதாவது இப்போ வைகாசியில் எடுத்துட்டோம், ஆடி பதினெட்டுக்குள்ள நம்ம எடுத்து ஸ்டோரேஜ் பண்ணிடலாம். ஸ்டோர் பண்ணுறது நல்லா தெளிவாக காற்று இருக்கிறப்ப ஸ்டோர் பண்ணிட்டோம்னா அடுத்து தீபாவளி வரைக்குமே அந்த ஸ்டோரேஜ் ஏரியாவில் அப்படியே காய் பத்திரமா இருக்கும்.
நீங்க இப்போ ஸ்டோரேஜ் பண்ற ஏரியா காமிக்க முடியுமா?
காமிக்கலாங்க. காய் ஸ்டோர் பண்ணிக்குவோம். ஆனால் ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தலசை தான் அறிவோங்க. ஒரு தலசை தான் நமக்கு கூலி மிச்சமாகும். அந்த அறியும் போது அந்த மேல் பகுதியை வந்து ஒரு பச்சை இருக்கிற அளவுக்கு ஒரு சென்டிமீட்டருக்கு மேலே விட்டு அறுத்துருவோம். கீழே வேற அப்படியே விட்டுருவோம். அப்படியே கொண்டே நம்ம பட்டையில் கொட்டிட்டோம்னா காத்தோட்டம் நல்லா கிடைக்கிறதுக்கு அந்த குழு குழுன்னு கொட்டிடுவோம். காற்று காலத்தில் ஃபுல்லாக ஆயிரும். அப்புறம் நமக்கு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் கழிச்சு இருக்கும்போது அந்த வேர் அதுவாக கீழே விழுந்துடும். அள்ளும் போதே எல்லாம் கீழே வந்து சருவு வேரெல்லாம் போயிருங்க.
இப்போ நம்ம பட்டறைக்கு போடுறது
வழக்கமாக அதை விட வழக்கமாக கூட அந்த
இப்போ நாம நான் பட்டறையில போடுறப்ப நீங்க அதை ரெண்டு நாள் உலர்த்தி காய போடணும் அப்படி எதுவும் இருக்குங்களா?
காடுலயே நம்ம ஓரளவுக்கு பிடுங்கி ஒரு நாள் வச்சிடுறோங்க.
ஓ, காடுல நீங்க காய பிடிங்கி ஒரு நாள் வச்சிடுறீங்க.
நேற்று புடுங்கின காயத்தை இன்னைக்கு அறிகிறாங்க.
ஓ, நேற்று
அப்போ கையிலேயே படும்போது அந்த மண்ணுக்கு நல்லா விழுந்துருங்க. காய் சுத்தமாக வந்துருக்கு வரும்போது. அப்புறம் கீழே கொட்டி அள்ளி போடுவோம். அது ரொம்ப கொஞ்சம் கசகசன்னு தான் கொட்டி அள்ளி போடுவோம். இல்லைன்னா அப்படியே கொண்டு கூடையோட உள்ள ஸ்டோரேஜ் வச்சிருவோம்.
உள்ள ஸ்டோரேஜ் போட்டுருவீங்க.
ஸ்டோரேஜ் போட்டுருவோம்.
கொண்டு வந்து கொட்டுவாங்களா?
இப்போ வந்து கொட்டுவாங்க. டிராக்டர்ல வச்சு நான் அப்படியே மூட்டை மூட்டை எடுத்து வந்து அப்படியே கொட்டிடுவாங்க கொட்டிடுவாங்க.
அப்படி இருக்கு.
அது
இப்போ இந்த ட்ரம் வச்சிருக்கீங்க, இதுல என்ன
இது ஜீவாமிர்த கரைசல் வர்றதுக்குங்க. அப்பப்போ இந்த இதில் விட்டுருவேன். இந்த ஜீவாமிர்தம் வர்றதுக்கும்
ஐயோ, தண்ணி போறப்ப வாய்க்கால் போறப்ப இது
வாய்க்கால் வர்றப்ப இதில் விட்டுருவோம் இந்த இளங்காட்டுக்கு.
அதுல போறப்ப ட்ரிப்ல போறப்ப
அது ட்ரிப்பில் வர்றப்ப நான் கொண்டு போய் இந்த ட்ரம்மை இடத்த ஒரு நாலஞ்சு இடத்துல வச்சிருவேன்.
வச்சிருக்கோம்.
வச்சு அங்கே எடுத்து எடுத்து ஊற்றுவோம். அம்மாவை நானும் அம்மாவை நானும் <laughs> அது கொஞ்சம் அது மட்டும் தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்குல்ல.
அப்படியே எடுத்து
ட்ரிப்பாக இருந்தால் நம்ம வெஞ்சுரியில் போட்டு விட்டுறலாங்க. இது வந்து வாய்க்கால் பாசனத்தையும் சேராது, ட்ரிப்புலையும் சேராது.
ஆ
அது மாதிரி இருக்கும்போது நம்ம கொஞ்சம் அந்த அந்த தரைவழி பாசனத்துக்கு மட்டும் அதில் கொஞ்சம் நமக்கு அதில் சிரமப்பட வேண்டியிருக்கு சிரமப்பட வேண்டியது.
இதுல என்ன இருக்குன்னு சொல்லுங்க.
இதில் வந்து அரப்பு மோர் கரைசல் இருக்குமா,
சரி.
இது விட்டது போக அந்த அடிவன் தூக்கி நல்லா புளிச்ச மோர் ஒரு இருபது லிட்டரு இரநூறு லிட்டர் தண்ணிக்கு ஒரு பத்து கிலோ அரப்பு எடுத்து ஆட்டி ஒரு நாள் ஃபுல்லாக ஸ்டோர் பண்ணி அதை அப்படியே புளிக்க வச்சு அப்படியே காட்டில் விட்டுருவாங்க.
ம் ம்
கூட வந்து விருடி டைகோடமா விருடி நைட்டே விட்டு அதில் ஒரு கால் லிட்டர் ஊற்றிட்டுனா அதுவே பெருகிருங்க மோரில்.
ம்
பெருகி காட்டுக்கு போகும்போது அந்த வேரில் சம்மந்தப்பட்ட போய் வராது வராது. ட்ரிப்ளிகேஷன் வந்து அப்படியே ரெண்டு இன்ச்சு பிவிசியில் பதினாறு ஹோல்ஸ் போட்டு அப்படியே
இது எவ்வளவு ஒரு இதுக்கு அடுத்ததுக்கு எவ்வளவு இடைவெளி இருக்குதுங்க?
இப்போ கரை வந்து முக்கால் அடி வருங்க. ஒரு அடி இருக்கு கரை.
சரி சரி.
ஏழு கலப்பையில் ஓட்டும் போது முக்கால் அடி கீழ் வருது.
ஒரு ஒரு கரைக்கு இன்னொரு கரைக்கு ஒரு அடி இருக்கும்.
ஒரு அடிக்கே போகுது.
ஏழு கலப்பையில்
அப்படி கிடைக்கிறனால நல்லா காத்தோட்டம் காய்க்கு கிடைக்கும்.
கிடைக்கும்.
ஒரு ஏக்கருக்கு எழுபதுலேருந்து எண்பது மணி நடணுங்க.
ம் சரி சரிங்க.
நம்ம வந்து எண்பது மணி நட்டுருக்கிறோம். இதுல வந்து நம்ம பாத்தி பிடிச்சிருந்தோம்னா அந்த வாய்க்கால் இதுலாம் ஒரு பத்து மூணு காய் நட வேண்டிய இருக்காது. இதனால இதுல வந்து அந்த பத்து மூணு காய் சேர்த்து எண்பது மூணு பிடிச்சிருக்கு நடுறோம்.
நடுறோம். இப்போ நாம் இதில் வந்து ஒரு கரைக்கு இரண்டு பக்கமே நடுறோம். இந்த பக்கமும் ரைட் சைடு லெஃப்ட் சைடு ரெண்டுமே நடுறோம்.
ஆ ரெண்டு பக்கம் நடணுங்க.
சென்ட்ரல் நடுறது இல்லை. இப்போ நம்ம அந்த களை பறிக்கிறது இதெல்லாம் எப்போ களை பறிக்கிறதுலாம்?
சென்ட்ரல் நடுறதுக்கு களை தான் கொஞ்சம் இதுல கொஞ்சம் அதிகமா நமக்கு தொல்லை கொடுக்கறதுங்க.
ம்
கெமிக்கல் விவசாயம் பண்றவங்க எல்லாமே கொஞ்சம் மருந்தடிச்சு களைக்கொல்லி அடிச்சு வச்சிடறாங்க. நான் வந்து ஒரு பதினஞ்சாம் நாள் களை வெட்டணும், மறுபடியும் முப்பதாம் நாள் களை வெட்டணும். அப்புறம் பூரா கை களையே எடுத்தோம். ஃபர்ஸ்ட் ஒரு நாலு களை இருக்குங்க.
எத்தனை களை எடுத்தீங்க? நாலு களை எடுத்தீங்க.
ஆமாம், நாலு அஞ்சு களை எடுத்துட்டோம்.
அஞ்சு களை எடுத்தீங்க.
கடைசியா
இந்த வாய்க்கால்ல கரைக்கு நடுவில் தண்ணி போகிற இதுல வந்து கரை எல்லாத்துலேயுமே
இது எல்லாத்துலேயுமே வருதுங்க. வரும் களை கண்டிப்பா வரும். களை தான் இதுல ஒரு சவாலா இருக்கு.
சவாலாக இருக்கும். அதுக்கு மட்டும் நம்ம ஆள் விட்டு எடுக்கிற மாதிரி.
அது ஆள் விட்டு அது கொஞ்சம் செலவு வந்துச்சுங்க.
சரி சரி. இது ஒன்று தான் நமக்கு கொஞ்சம் கூடுதல் செலவு வரும்.
இயற்கை விவசாயத்துல களையை வந்து நம்ம ரிமூவ் பண்றப்ப கொத்து வச்சு பண்ண முடியாதுங்க. இது கையில தான் பிடுங்கிறதா இருக்குங்களா, அப்போ செலவு கொஞ்சம் எச்சா வரும்.
இதெல்லாம் ஆ இதில் இந்த வேரெல்லாம் கட் பண்ணியிருக்காங்களாக்கா?
ஆ விளைஞ்சிருக்குங்க, விளைஞ்சிருக்கு. வேரெல்லாம் கட் பண்ணியிருக்காங்க.
வேர் கட் பண்ணல.
வேரை கட் பண்ணல, ஏன்னா
வேரை கட் பண்ணாமல் இது மேலே தாளை மட்டும் கட் பண்ணிருக்கு.
ஆ தான் இல்லை, விட்டு தான் இருக்கணும்.
தாளுமே ஒட்டை இருக்கணும், விட்ட இருக்கணுமா? கொஞ்சம் விட்டுட்டு இருக்கு.
சீக்கிரம் வத்தி போயிடும் சொல்லிட்டு போட்டா இருக்குல்ல.
ஆ ஆ போட்டா இருக்குல்ல, விட்டை எடுத்துருக்கணும்.
ஆ
விட்டை எடுத்தால் தான் பட்டறைக்கு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆ பண்றேன்.
பட்டறைக்கு போகிற மறுபடியும் இதை ஒருக்கா அறுக்கணுமா?
இல்லை, தேவையில்லை.
வேண்டியதில்லை, அப்படியே நாம் எடுத்து சேல் பண்ணிக்கலாம்.
வேண்டியது ஆ அப்படியே.
இப்போ இந்த ஸ்டோர் பண்ணியிருக்கிறதுல இங்கே கொட்டி இருக்கிறீங்க இல்லையா, ஏன் உடனே சேல் பண்ணாமல் இப்போ இந்த இடத்துட்டே நீங்கள் தேக்கி வச்சிருக்கிறீங்க?
ஸ்டோர் பண்ணுறதுன்னா விலை வந்து நமக்கு கட்டுப்படியான விலை வர்றப்ப எடுத்து கொடுத்துக்கலாங்க. அதோட ஸ்டோர் பண்ணும்போது நமக்கு அந்த வெங்காயத்தில் வந்து ரெண்டு பகுதி அரிஞ்சு போடும்போது நமக்கு வந்து கூலி ஆட்களோட செலவு குறையுது. வேர் பகுதி விட்டுட்டு நம்ம தலசை மட்டும் அறிய போகிறோம். தலசை அறியும் போது ஒரு சென்டிமீட்டர் விட்டு அந்த பசுமையான இருக்கிறதுல அரிஞ்சு போட்டோம்னா ஒரு மாதம் ஆகும்போது வேறு அதுவாக கீழே விழுந்துருங்க. தலசை அதுவாக உருகி காய் நல்லா சைஸாக வந்துடும். பற்றையில் இருக்கிறப்ப சேஃப்டியாக இருக்குங்க. காத்தோட்டம் நல்லா கிடைக்கும். இந்த வேரோடு இருக்கப்போ காற்று நமக்கு அந்த ஒன்றரை அடி கேப்பில் நம்ம பற்றை போட போகிறோம்.
ஓ, இப்போ இதில் காமிங்க சார், அது வேர் பகுதி எங்கே தாழ் விட்டு எடுத்துருக்கிறேன்னு நீங்களே அதை காட்டுங்க.
இந்த வேரை விட்டுருங்களா, பசுமை உள்ள வரைக்கும் நம்ம வச்சு அறுத்துருவோம்.
ஓ
ஒரு சென்டிமீட்டர் விட்டு அறுத்துறோங்க.
ஓ இதை வச்சு
இது அப்படி பற்றையோட அகலம் ஒன் மூணு அடி இருக்குங்க. நம்ம இந்த இதில் இந்த படல் இதெல்லாம் வைக்கும்போது ஒன்றரை அடி குறைஞ்சிரும்.
சரி சரி.
ஒன்றரை அடி கரெக்டாக ஒரு முழத்துல காய் போட்டுருவோம். ஒரு படலுக்கு வந்து இருபது மூட்டை ஸ்டோரேஜ் பிடிக்கும்.
ஒரு படலுக்கு இருபது மூட்டை ஸ்டோரேஜ்.
இருபது மூட்டை நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. இப்படி போட்டு வடக்கில் போடும்போது காற்று நல்லா கிடைக்கும். கிழமேக்கில் போடக்கூடாது.
சரி சரிங்க.
தென் வடலில் போட்டிங்கன்னா கிளை மேற்கிருந்து வர்ற காற்று அப்படியே ஃபுல்லாக வெங்காயத்துக்கு கிடைக்கும்.
தென் உடல்ல தான் போடணும்.
தென் வடல் தான் பற்ற போடணும். இந்த மாதிரி ஒரு முழத்துக்குள்ளே தான் இருக்கும் காயோட அளவு போடுற இடம்.
ம்.
கரெக்டாக கரெக்டாக ஒரே முழம் தான் இருக்கணும்.
இப்போ இதில் நீங்கள் சைடில் வச்சிருக்கிற இடத்துல ஒரு ஓப்பன் இருக்கு. இப்போ இது வழியா மழையோ சாரல் எதுவும் படுறதுக்கு வாய்ப்புகள்?
இல்லை இந்த வந்து வந்து நம்ம ஸ்டோர் பண்ண ஏதாவது ஒரு மரம் கட்டி இந்த பக்கம் வராதுங்க. இந்த பக்கம் நாங்கள் படுதா வச்சு கட்டிட வேண்டியது. சாரில் அடிக்காம பார்த்துக்கணும். இந்த படலை தாண்டி போயிடாதுங்க,
சரி சரி. இந்த படலை தாண்டி போகலாம்.
போயிடாது. இருந்தாலும் நம்ம காத்தோட்டம் இருக்கிற மாதிரி செஞ்சுக்கணும்.
ஓ,
இந்த கடை சாரல் அடிக்காம பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். ஒரு மூணு மாசத்துல இருந்து நாலு அஞ்சு மாசம் வரைக்கும் இதை அப்படியே கெடாம வச்சுக்கலாம்.
அஞ்சு மாசம் வரைக்கும் மேக்ஸிமம்
நல்லா எவ்வளவு நீளம் அகலத்தை குறைக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து காயோட அப்படியே அந்த பாதிப்பு எதுவும் இல்லாம அப்படியே சரியா இருக்குங்க.
அப்படியே இருக்கு. Okay okay. இப்போ இந்த வேர் நீங்க சொல்றீங்கல்ல, இது மறுபடியும் இப்போ சேலுக்கு வர்றப்ப நம்ம மற்ற
இந்த வேர் ஒரு மாசம் போகும்போது அதுவாக கீழே விழுந்துருங்க. கடைசியில் நம்ம அள்ளும் போது அதே சுத்தமாகிக்கும், நார்மல் காய் மாதிரி ஆகிக்கும்.
ஓகே ஓகே. காய் நல்லா பெருசா இருக்கு இல்லையா?
ஃபுல்லாக எல்லாம் இயற்கை விவசாயத்தினால வந்த மகிமை அது.
ஓ சரி சரி. எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கு. இதுல ஒன்றும் காய் கூட குறை இருக்கிற மாதிரி வித்தியாசம் இல்லை.
வித்தியாசமே இல்லைங்க, ஒரே மாதிரி தடவை வந்திருக்கு. அதாவது கலரும் நல்லா வந்திருக்கு, காயோட சைஸும் ஒரே மாதிரி இருக்கு. நம்ம இது வரைக்கும் எடுத்ததுல இந்த மாதிரி நான் ஈல்டு வந்ததில்லை. நல்ல மகசூல் எண்பது மூணு நட்டோம்.
சரி.
இப்போ கிட்டத்தட்ட நூத்தி இருபது மூட்டை நூத்தி முப்பது மூட்டை வந்துடும்.
இப்ப நான் நீ இதுக்கு முன்னாடி கெமிக்கல் ஃபார்மிங் எது பண்றவங்களுக்கும் உங்களுக்கும் இது டிஃபரன்ஸ் எது இருக்கு? அந்த உங்களுக்கு பின்பக்கத்துல அங்க அறுவடை பண்ணிட்டு இருக்கிறாங்களா தூரத்துல, அவங்க ஆர்கானிக் ஃபார்மிங் பண்றாங்களா?
அவங்களுக்கு அவங்க வந்து நார்மலா எல்லாரும் பண்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இதோட அதுல பகுதி கூட ரிசல்ட் இந்த வருஷம் கிடைக்கல அவங்களுக்கு.
ஓ
செல்லு எந்த நோயுமே கட்டுப்படுத்தல.
ம்ஹும்.
நம்ம இயற்கை விவசாயத்துல பண்ணதுக்கு ஃபுல்லாவே எல்லாமே கண்ட்ரோல் ஆயிடுச்சு.
சாரில் வந்து யூடியூப் வீடியோ பார்த்து தான் பார்த்தேன். அப்புறம் பார்த்துட்டு நிறைய அவரோட வீடியோ என்ன விவசாயம் பண்ணுறோமோ அது சம்மந்தமான வீடியோ போனோம்னா எல்லாத்துலேயும் அவர் இருக்கார். அதுதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அப்புறம் அவர் சொல்ற கருத்தெல்லாம் நம்ம ஏற்றுக்கிற மாதிரி இருக்குங்க. ஒவ்வொரு கருத்துமே நம்மளால இம்ப்ளிமெண்ட் பண்ணுறக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கு. பண்ணதுனால மண்ணுக்கு நல்லது, நம்ம சாப்பிட்றது ஒரு ஆத்ம திருப்தியாக நம்ம சாப்பிட்டுக்கலாம். எங்க நான் நல்லா அனுபவிச்சிட்டேன் இதில், ஓரளவுக்கு சூப்பராக இருக்கு. அதே மாதிரி எப்போ கால் பண்ணாலும் டக்குன்னு எடுத்து பேசுறாரு. இவ்வளோ பெரிய பிஸியாக இருக்கிறவர் எப்படி பேசுறாருங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நிறைய தொந்தரவு பண்ணிட்டேன்னு கூட அவரோட ஃபீல் பண்ணியிருப்பேன். அந்த அளவுக்கு அவர் ரெஸ்பாண்ட் பண்ணாரு. அப்படி முடியல வாய்ஸ் நோட் பண்ணிட்டு தான் அதெல்லாம் எழுதி எனக்கு என்னென்ன மருந்துன்னு பர்டிகுலராக அனுப்பிச்சிடுறாரு. இந்த மாதிரி அப்பப்போ ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிடணுங்க. நுனியர்கள் மாதிரி வந்துச்சு. ஒரு முப்பத்தி ஆறாவது நாள் முப்பத்தி ஏழாவது ஒரு சின்ன நுனியர்கள் வந்துச்சு. அப்போ இந்த மாதிரி இருக்குங்க சார்னு சொல்லி காட்ட ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிட்டேன். மீனாமிலம் தான் சொன்னார். மீனாமிலத்தோட கூட பாஸ்போபாக்டீரியா மிக்ஸ் பண்ணி அடிங்கன்னு சொன்னார். அடிச்சு ஒரு ரெண்டே நாள்ல அந்த நுனியர்கள் பெருசாக மாறிக்கிச்சு. அது நிறையா அவர் சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும், சக்ஸஸ் ஆகும். இயற்கை முறையில் விளைந்த சின்ன வெங்காயம் தேவைப்படுவோர் தொடர்பு கொள்ளவும்.